அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிலா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இப்போது நான் காமராஜரை பற்றி சில சிறப்புகளை கூறப்போகிறேன். காமராஜர் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த அரசியல்வாதிகளில் ஒருவர் ஆவர். அவர் பிறந்தது 1903ஆம் ஆண்டு ஜூலை 15 அன்று. அவர் மக்கள் தர்மத்திற்காக கர்ம வீரர் என்று அழைக்கப்பட்டார். அவர் கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தார். கலைஞர் மண்டலம் என்ற பள்ளி கட்டட திட்டத்தை கொண்டு வந்தார். ஏழை மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை துவக்கினார். அவர் தமிழக முதல்வராக பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தினார். அவரின் நேர்மையும் எளிமையும் மக்கள் மனதில் இடம் பிடித்தது. அவரை கொண்டை கடவுள் என மக்கள் செல்லமாக அழைத்தனர். கர்மவீரர் காமராஜர் இந்திய அரசியலுக்கு ஒரு பெரும் பங்களிப்பாளர் ஆவர். நன்றி.